செங்கல்பட்டு வேல் சிஸ்டம்ஸ் ஏசர் மால் திறப்பு விழா. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக மக்களின் நல்ல ஆதரவோடு இயங்கி வரும் வேல் சிஸ்டம் கம்ப்யூட்டர் ஷோரூம் தற்போது பிரத்யேகமாக புதிய ஏசர் மால் என்ற கிளையை துவங்கியுள்ளது. இந்த புதிய கிளையை வேல் சிஸ்டம் உரிமையாளர் முரளிகிருஷ்ணன் முன்னிலையில் சிறப்பு விருந்தினர்கள் டாக்டர் சுசீந்திரன் அன்பழகன், டாக்டர் கற்பக மீனா ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் Acer entity head Navaneethagiri, Acer business development manager Saravanan, Acer supporting manager Muthukumarasamy, Chengalpattu rotary club president Jayakumar, Chengalpattu வியாபாரிகள் நல சங்க தலைவர் உத்தரகுமார், செங்கல்பட்டு வியாபாரி நல சங்க செயலாளர் துரைராஜ் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பித்தனர். வேல் சிஸ்டம் ஏசர் மால் சிறப்புகள்: ஏசர் நிறுவனத்தின் அனைத்து கம்ப்யூட்டர்கள், லேப்டாப், டிவி, ஃப்ரிட்ஜ், கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் அதன் உதிரி பாகங்கள் அனைத்தும் தரமாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கும். செங்கல்பட்டு பகுதியில் வேல் சிஸ்டம், HP, del உள்ளிட்ட கம்பெனிகளின் கம்ப்யூட்டர்களுக்கு என்று பிரத்யேகமாக தனித்தனி ஷோரூம் வைத்து தங்களது விற்பனையை மக்களுக்கான சேவையாகவே செய்து வருகின்றன. மேலும் இந்நிகழ்ச்சியில் வேல் சிஸ்டம் பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
முரளி சார் ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 வருஷமாக நாங்கள் புதுசாக இப்போ ஹாஸ்பிட்டல் திறந்துருக்கோம், கென்சோ ஆர்த்தோ மொமெண்ட் கேர் அப்படின்ட்டு. ஸோ அது ஆரம்பத்துலேருந்து சார் வந்து அப்போ தான் எனக்கு சார் வந்து நேரடியாக பழக்கம். ஸோ இப்போ எங்களோட இதுக்கு வந்துட்டு சார், அதாவது இப்போ எங்களோட ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிறதுக்கு சாரோட ரோல் வந்து ஒரு பெரிய ரோல். ஏன்னா சார் தான் வந்து எங்களுக்கு ஆட்டோமேஷன், சிசிடிவி, நெட்வொர்க்கிங் எல்லாமே வந்துட்டு சார் தான் பண்ணி கொடுத்துருக்காரு, சர்வர்லேருந்து எல்லாமே. ஸோ அண்ட் இந்த ஷோரூம் ஏற்கனவே sir is very successful here in செங்கல்பட்டில். So இன்னும் மென்மேல வளர எங்களோட வாழ்த்துக்கள்.
Thanks a lot. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது பெரிய விஷயம் சார். நம்ம ட்ரஸ்ட் பண்ணி கொடுத்தது. Thank you sir, thanks.
Sir.
வியாபாரிகள் சங்கம் சார்பாக தலைவர் முறையில் எங்கள் செக்ரட்டரி ஏஜி துரைராஜ், துணைத் தலைவர் பாயி, ஆடிட்டருடைய எங்கள் ஜெயக்குமார் சார் மற்றும் எங்கள் சங்க நிர்வாகிகள் எல்லாரும் வந்திருக்காங்க. முரளி சாரை பொறுத்த அளவுக்கு செங்கல்பட்டு வேல் சிஸ்டம் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பிரபலமான ஒரு தொழிலதிபர். ஏற்கனவே அவர் என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் அவருக்கு பணியாற்றுறாங்க. செங்கல்பட்டுல இதோட கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு 7-8 ஷோரூம் திறந்தாச்சு அவருக்கு. தமிழ்நாட்டு லெவல்ல எங்களுக்கு வந்து முதல்ல எங்களுக்கு வணிகருக்கு வந்து பாதுகாப்புங்கிற ஒரு வளையத்துக்கு நல்ல ஒரு பூட்டு, அதுக்கு ஒரு லாக்கர், அது ஒரு ஆரணு, பாதுகாப்பு கேமரா, அதாவது வணிகர்களுக்கு என்ன தேவை அத்தனை பொருள் ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய பொருட்கள், அனைத்து பொருள் கிடைக்கக்கூடிய நம்மளுடைய வேல் சிஸ்டம் செங்கல்பட்டு முரளி சார் தான். இவருடைய வணிகம் தமிழகம் முழுவதும் சிறக்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் ஒரு ஒரு பிரான்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பிரான்ச் 50 கடை 100 கடை எல்லா ஒரு கடையில எல்லா ஊர்லயும் இன்னைக்கு கடைகள் இருக்கு. அதே மாதிரி செங்கல்பட்டுல மட்டும் தான் தம்பிக்கு 8 கடை இருக்கு. இதை தமிழகம் முழுவதும் அனைத்து ஊர்லயும் செங்கல்பட்டு வேல் சிஸ்டம் என்று வரணுங்கிறது இந்த தருணத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன்.
இப்பதான் பிரான்ச்சைசி கொடுக்க ஆரம்பிக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். நீங்களும் சொன்னதுக்கு.
அப்படியே பேசுங்க, அப்படியே பேசுங்க, அப்படியே சொல்லுங்க.
இல்லை, வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரான்ச்சைசி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கம்மிங் பீரியட்ல இருக்கும். ஒரு 8 பேர் புக் பண்ணியிருக்காங்க. இன் ஃபியூச்சர் இது progress. Thank you sir.
ஒரு மிக முக்கியமான ஒரு இது, டாக்டர் தேன்மொழி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மிக சிறந்த, இன்னைக்கு வந்து பெண்கள் எல்லாமே மதிக்கக்கூடிய ஒரு டாக்டர் செங்கல்பட்டு அப்படின்னா அவங்க ஒரு நல்ல ஒரு உள்ளம் படைத்தவங்க. அவங்களுடைய சன்னு இந்த சிறப்பா ஒரு இதுல வந்திருக்காங்க. அவங்க கைப்பட அந்த வேல் சிஸ்டம் திறப்பு விழா வந்து சிறப்பா இருக்கும். அவங்க வளர எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் ரோட்டரியின் சார்பாகவும் வாழ்த்துக்கள். Rotary president mister Jayakumar auditor அவர்கள்.
Jayakumar.
இன்னைக்கு வந்து வேல் சிஸ்டனுடைய ஒரு புதிய கிளை திறப்பு விழாவில் ரோட்டரி சங்கம் செங்கல்பட்டு ரோட்டரி சங்கம் சார்பாக நாங்கள் எல்லாரும் கலந்து நான் சந்தோஷப்படுறோம். முரளி சாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இன்னோவேட்டிவ் திங்கர். புதுசு புதுசா யோசிச்சிருப்பார். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ற திறமை அவருக்கு இருக்கு. இன்னொரு பெரிய விஷயம்னா அவர் கட்டி காக்கிற இவ்வளவு பெரிய நிறுவனம், அதை சார்ந்திருக்கிற தொழிலாளர்கள், இவங்க அனைவரையும் அதை அரவணைச்சு போறதுதான் அவருடைய சக்சஸ் இருக்கு. அவர் வந்து எங்களுடைய ரோட்டரியில் வந்து பாஸ்ட் பிரசிடென்ட், இப்போ வந்து மெம்பர்ஷிப் சேர்மன். ஸோ பல்வேறு பணிகளுக்கு இடையிலும் அவருடைய தொழிலையும் அவருடைய குடும்பத்தையும் சிறப்பா இந்த நடத்தி போற ஒரு நல்ல மனிதர். அவருடைய வணிகம் சிறக்க செங்கல்பட்டு ரோட்டரி சங்கம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.